Hi hello my families, welcome to my channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் ஹார்ட்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல்லைக்கான ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இப்போ எதை பற்றி போக்க பார்க்க போகிறோம்னா, நேற்று ஈவினிங் வந்து எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் வந்து சங்கர் சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. முக்கியமான பல தகவல்கள் வந்து அதில் இருக்குது. நான் வந்து அது என்னென்ன தகவல்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரீ ரீஃபண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்த அவங்களுக்கு எஸ்பிஓவில் இருந்து மெயில் சென்ட் ஆகிருக்கும். அதாவது ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து கரெக்டாக அவங்க ஃபில் பண்ணி எஸ்பிஓக்கு சென்ட் பண்ணதுக்கப்புறம் அமௌண்ட் வந்து போடுறதுக்கான அந்த ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அவங்க எல்லாத்துக்கும் அமௌண்ட்டும் போட்டாச்சு. அவங்க கரெக்டான ரிஜிஸ்டர் மெயிலில் இருந்து மெயில் பண்ணியிருக்கணும். செகண்ட் வந்து ப்ரொஃபைல் வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும். இது ரெண்டும் கரெக்டாக பண்ண மெம்பர்ஸ்க்கு அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகிருக்கும். க்ரெடிட் ஆனதுக்கப்புறம் எனக்கு அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆயிடுச்சுன்ற அந்த ப்ரூஃப், அந்த ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து எஸ்பிஓ வந்து ஒரு மெயிலேருந்து மெயில் பண்ணியிருப்பாங்க. அந்த மெயிலுக்கு நீங்கள் திரும்பி ப்ரூஃப் எடுத்து அவங்களுக்கு மெயில் சென்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க ஒர்க்கிங் வேலட்டில் இருக்கிற அமௌண்ட்டும் போட்டிருப்பாங்க. இந்த ப்ராசஸ் தான் இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு அந்த தேர்ட்டீன் பாயிண்டில் ரிஜெக்ஷன் கொடுத்தவங்களுக்கு அமௌண்ட் வந்து இனி க்ரெடிட் ஆகும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து அந்த தேர்ட்டீன் பாயிண்டில் ரிஜெக்ஷன் கொடுத்தவங்க செகண்ட் வந்து sales team, promotion team, refund team, third வந்து ரீஃபண்டு சூஸ் பண்ணவங்க. அப்புறம் இது ரெண்டுமே, அதாவது அந்த thirteen point sales team, promotion, refund team, இது ரெண்டுமே சூஸ் பண்ணாதவங்களுக்கு ஐடி வந்து பிளாக் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் அதில் ரிஜெக்ஷன் கொடுத்தவங்களுக்கு இப்போ வந்து வந்து அதில் டுடே இன்னையிலேருந்து மெயில் சென்ட் ஆகும். இன்றைக்கும் மெயில் சென்ட் ஆகலாம். இல்லாட்டினா மண்டே டியூஸ்டேலேருந்து அவங்களுக்கு மெயில் வரும்.
இந்த தேர்ட்டீன் பாயிண்ட் ரிஜெக்ஷன் கொடுத்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்போ ரீஃபண்ட் அமௌண்ட் கொடுப்பாங்க. செகண்ட் வந்து அந்த ரீஃபண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தாங்க பாருங்கள், அவங்களுக்கு அமௌண்ட்டு க்ரெடிட் ஆகும், மெயில் வரும். அப்புறம் தேர்டு வந்து ஐடி பிளாக் ஆனவங்களுக்கு மெயில் வரும். இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள், ரீஃபண்ட் ரிக்வெஸ்ட் வந்து மெயிலில் சென்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்களில் சில பேர் வந்து ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணல, அவங்களுக்கு வந்து திரும்ப அவங்க ரிஜிஸ்டர் மெயிலுக்கு ஒரு மெயில் வரும். ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணாதவங்களுக்கு அது வந்து எப்போ வரும்னா நெக்ஸ்ட் வீக் டியூஸ்டேக்குள்ளே வரும். அதில் வந்து அவங்க சொல்கிற சொல்கிற மாதிரியே நீங்கள் கரெக்டாக மெயில் சென்ட் பண்ணிங்களா உங்களுக்கும் அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஆக்டிவில் இருக்கிற மெம்பர்ஸ், அதாவது எஸ்பிஓவில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க மெம்பர்ஸ் வந்து எப்போ ரீஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து ரீஃபண்டாக கொடுக்க மாட்டாங்க எஸ்பிஓவில். நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது, அதாவது ஒர்க்கிங் அமௌண்ட்டு உங்களுக்கு க்ரெடிட் ஆகும்போது அதில் வந்து போனஸ் அமௌண்ட்டாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். அந்த போனஸ் அமௌண்ட்டை நீங்கள் விட்ரவல் வரும்போது நீங்கள் ரிக்வெஸ்ட் கொடுத்து விட்ரவல் பண்ணிக்கலாம். இது எப்போ உங்களுக்கு ஆட் ஆகுனா இப்போ நெக்ஸ்ட்டு விட்ரவல் வரும்போது மோஸ்ட்லி உங்களுக்கு ஆட் ஆக வாய்ப்பு இருக்குது. இதுவும் ஒரு மாதிரி ரீஃபண்டு தான். ஆனால் ரீஃபண்டாக நம்ம கொடுத்தோம்னா இப்போ வந்து ரீஃபண்டு இப்போ வாங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரியே உங்களுக்கும் மெயில் ப்ராசஸ் வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால தான் வந்து போனஸாக நமக்கு கொடுக்குறாங்க. அது நீங்கள் வந்து விட்ரவல் மூலமாக மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்க முடியும். நீங்கள் தெளிவாக அதில் ரிக்வெஸ்ட் கொடுக்கக்குள்ளேயே, அதாவது விட்ரவல் ரிக்வெஸ்ட் கொடுக்கக்குள்ளேயே இது ரீஃபண்ட் அமௌண்ட்டு தான் சொல்லிட்டு அதில் உங்களுக்கு மென்ஷன் ஆகிருக்கும். அதை உங்களுக்கு போனஸ் அமௌண்ட்டாக கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த டுவெண்ட்டித்து நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது மேக்ஸிமம் நமக்கு வந்து விட்ரவல் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து விட்ரவல் ரிக்வெஸ்ட் ஏன் இவ்வளோ டேஸ் வந்து டிலே ஆகுதுன்னு நிறையா கொஸ்டின்ஸ் போயிட்டுருக்கு. அது வந்து இந்த வீக்லேயே போட ஆரம்பிச்சிருக்கணும். இந்த ரீஃபண்ட் ப்ராசஸ்னால் அந்த விட்ரவலை போட முடியல. ஸோ விட்ரவல் அமௌண்ட் க்ரெடிட் ஆகாததுக்கு ரெண்டு ரீசன் இருக்குது. என்னென்னா, நான் நிறைய பேர் வந்து ப்ரொஃபைல் அண்டு பேங்க் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. மோஸ்ட்லி செவன் தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து பேங்க் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணாமலே ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இவங்க பண்ணுற இஷ்யூஸ்னால தான் இப்போ வந்து விட்ரவல் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒன்றேகால் லட்சம் பேர் வந்து விட்ரவல் ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அதில் ஏழாயிரம் பேர் வந்து பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணாமல் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு திரும்பவும் ஒரு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. கரெக்டான பேங்க் அக்கௌண்ட் கொடுக்காததுனால தான் அமௌண்ட் வந்து போட முடியாமல் ஸ்டாப் ஆகுது. நீங்கள் கரெக்டான அக்கௌண்ட் நம்பரும் கொடுக்கல. நெக்ஸ்ட்டு வந்து கரெக்டான ஐஎஃப்இ ஐஎஃப்எஸ்சி கோட் நம்பரும் கொடுக்கல. திரும்பவும் உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு, அதாவது அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக இருக்கா, ஐஎஃப்எஸ்சி நம்பர் கரெக்டாக இருக்கா, பேன் கார்டு நம்பர் கரெக்டாக இருக்கான்ட்டு ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அதை ஃபுல் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே தெரியும் யார் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கான்ட்டு, அவங்க பண்ணால் மட்டும் போதும். இந்த சாட்டர்டே, அதாவது பதினாலு ஒம்பது two thousand twenty four today, இன்றைக்கி மட்டும்தான் அந்த வாய்ப்பு. பேங்க் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இன்றைக்கி.
அதாவது விட்ரவல் கொடுத்தவங்களுக்கு இன்றைக்கி லாஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு விட்ரவல் எப்போ வருதோ அப்போ தான் உங்களுக்கு பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுற வாய்ப்பு வரும். இப்போ இன்றைக்கி மட்டும்தான் வந்து பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறது இருக்கும். நெக்ஸ்ட்டு சண்டே, நாளைக்கு பிளாக் பண்ணிடுவாங்க பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணுறது. பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணலைன்னா அப்டேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிளாக்கான ஐடி அன்பிளாக் பண்ண போகிறாங்க. Next week Monday or Tuesday mostly உங்களோட ஐடி வந்து அன்பிளாக் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து sales team, promotion team, refund team. இதில் ரீஃபண்ட் டீம் வந்து சூஸ் பண்ணிவிட்டு மெயில் போட்டிருப்பாங்க பாருங்கள். சார் வந்து ஒன் டே வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அன்னைக்கு மெயில் போட்ட அனைவருக்கும் ஐடி வந்து ஆக்டிவேஷன் பண்ண போகிறாங்க. Block I D and refund choose பண்ணி அண்டு என் ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி மெயில் போட்ட ரெண்டு ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி எனக்கு ஆக்டிவேஷன் பண்ணுங்கன்னு சொல்லி மெயில் போட்டவங்களுக்கு மண்டே ஆர் டியூஸ்டேவிலேருந்து ஐடி வந்து ஆக்டிவேஷன் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரொமோஷன் டீமாக சேல்ஸ் டீமானு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் எஸ்பிஓ போர்ட்டலில் உங்களுக்கு ஷோ ஆகும். அந்த ஆப்ஷன் உங்களுக்கு விடுவாங்க. நீங்கள் அப்போ வந்து சேல்ஸ் டீமாக ப்ரொமோஷன் டீமானு செலக்ட் பண்ணிக்கலாம். எஸ்பிஓவில் நோட்டீஸ் போர்டில் வந்த தகவல், அதாவது சார் அனௌன்ஸ் பண்ண தகவலை சிலதை மட்டும்தான் நான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை விட முக்கியமான அப்டேட் வந்து சார் சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் போயிட்டு நோட்டீஸ் போர்டில் கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு தெளிவாகும். நான் முக்கியமான சில விஷயங்களை மட்டும் எடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதாவது நீங்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். மேலும் நீங்கள் நோட்டீஸ் போர்டில் வந்திருக்க தகவலை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அது நீங்கள் போய் நோட்டீஸ் போர்டில் தான் தெரிஞ்சுக்கணும். ஓகே, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. அப்போ தான் என்னோடய மோர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.